செங்கல்பட்டு அருகே பள்ளி குழந்தைகள் இருவர் காரில் கடத்தப்பட்டு உள்ளனர். செங்கல்பட்டு அருகே பள்ளியிலிருந்து வீட்டிற்கு செல்வதற்காக வெளியே வந்த ஆட்டோ ஓட்டுநர் வேலன் என்பவரின் 11 வயது மகள் மற்றும் 7 வயது மகன் கடத்தப்பட்டதாக பரபரப்பு புகார் எழுந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் ஓழலூர் பகுதியைச் சேர்ந்தவர் வேலன். இவர் ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவி, 11 வயதில் ஒரு மகள், 7 வயதில் ஒரு மகன் உள்ளனர். வேலனின் குழந்தைகள் இருவரும் ஓழலூர் அரசு பள்ளியில் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மாலை பள்ளி முடிந்து இருவரும் வெளியே வரும்போது காரில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் கடத்திச் சென்றுள்ளனர். இதுகுறித்து பள்ளியின் ஆசிரியர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரச்சிதா மற்றும் நித்தின் இரு குழந்தைகளையும் காரில் கடத்தப்பட்ட நிலையில் காவல்துறை விசாரணையில் இதுவரை குழந்தைகளை கண்டுபிடிக்கவில்லை என பெற்றோர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.